இன்றைய வேதவசனம் தானியேல் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் சேனாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரிகளாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தது. அதே போல தேசங்களை ஆளும் தலைவர்களுக்குள் தேவ ஆவி இருக்குமானால் தேவனுக்கு பிரியமான காரியங்களை பூமியில் செய்வார்கள். அதனால் தேசத்தை ஆளும் தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிப்பது எங்கள் மீது விழுந்த கடமையாய் இருக்கிறது. தானியேலை குற்றம் சாட்டுவதற்கு ஒன்றுமில்லாதது இருந்து போன்று கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் அமைந்திருந்தால் உலகம் முழுவதும் கிறிஸ்துவமயமாய் இருக்கும். கர்த்தருக்கு சாட்சிகளாக வாழ்வதற்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். உண்மையாக இருப்பவர்களுக்கும் தேவனை பின்பற்றுகிறவர்களுக்கும் தீங்கு செய்வதற்கென்று பலர் முயற்சிப்பது எல்லா காலத்திலும் நடைபெறும் நிகழ்ச்சியாகும். அநியாயங்கள் குற்றங்கள் சாட்டப்படும் பொழுது அமைதியாயிருந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்து பொறுமையோடு சந்தித்துக் கொள்வீர்களாக. நமக்கு ஒரு கர்த்தர் உண்டு, அவரே எல்லாவற்றுக்கும் மேலாக ஆட்சி செய்கிறவர் என்ற நம்பிக்கையுடன் இருப்போமாக. தங்களது அதிகாரத்தை காண்பிப்பதற்கென்றும் தங்களை மற்றவர்கள் அதிகாரிகளாக மதிக்க வேண்டும் என்றும் தனது பெருமைக்கென்றும் தேவையற்ற சட்டங்களை இயற்றுவது முறையற்றதாகும். தேவனை நோக்கி ஜெபித்தால் மரண தண்டனை கிடைக்கும் என்று அறிந்திருந்தும் ஜெபத்தின் முக்கியத்துவத்தை அறிந்த தானியேல் வழக்கம் போல ஜெபித்தார். தேவனுக்குள் எவ்வளவு பெரிய வாஞ்சை பாருங்கள். இப்படியாக நாங்களும் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகளாக நாங்கள் ஜெபத்து நிலை நின்று பிறருக்காக, தேசங்களுக்காக, ஜனங்களுக்காக பரிதவித்து ஜெபிக்கிறவர்கள் போல தானியேலை போல மாற வேண்டும். இத்தகைய உறுதி உடையவர்களாக ஜெப வாழ்க்கையிலும் கர்த்தருக்குள்ளும் நாமல் நிலைத்திருப்போமாக. இப்படியாக இருக்கவே தேவன் எங்களை அழைக்கிறார். அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.